ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இருக்கிறது ரிஷபத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கிறார். ஆறில் இருந்தால் மறைவு ஸ்தானம் சொன்னாலும் குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது. அது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். சிறப்பு தாங்க. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசி. குரோதி ஆண்டு மாசி மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாசி மாதம் ரெண்டு முக்கியமான நாட்கள். சர்வ அமாவாசை மாசி பதினஞ்சு, பௌர்ணமி திதி வந்து மாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். மூணுல சனி இருக்குது பார்த்தீங்களா? மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். ஸோ மூணாம் இடத்துல சனி இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ யோகமான நேரம் இந்த தனுசு ராசிக்கு போயிட்டுருக்கு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எந்த ஒரு சிறு முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் முன்னேற்றம், க கேட்குற இடத்துல கடனை உடனே வாங்கி தொழிலில் போடுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அல்லது பு புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலைக்கு போகணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் போய் சேர்ந்து ஜாயின் பண்ணி வே வேலை செய்யலாம். சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல், சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் இடம் என்பது பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் நல்ல இடத்துக்கு எதிர்பார்க்குறீங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி அற்புதமான ஒரு நேரமாக இது விளங்குகிறது. அப்போது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கினால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போது நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதுவ குதூகலம், ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதம்.
கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு சந்தோஷமாக செயலாற்றுவார்கள். சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குற குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. இந்த மூணாம் இடத்து அதிபதி மூணில் ஆட்சி பெற்றது சிறப்பு தான் என்றாலும் இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் இணைஞ்சிருக்கார். சூரியன் மூணில் இருக்கலாம், அங்கிருந்து ஒன்பதை பார்க்குறார். இருந்தாலும் இந்த சூரியன் சனி இணைவு என்பது சில பிரச்சனைகளை தரும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். குறுகிய தூர பயணத்தால் பிரச்சனைகள் வரும். சின்ன லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் உழைக்கக்கூடிய அன்பர்கள், அதில் பணியாற்றக்கூடிய உழைப்பா தொழிலாளர்களுக்கும் முதலாளித்துவத்துக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் பாக்கிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அவருடைய தொழில் நலிவடைந்து போகலாம். மற்றபடி உங்களுக்கு அவருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நாலாம் இடத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் குருவே வருகிறார், சுக்கிரன் இருக்கிறார் அங்கே. ஸோ இப்போ நாலாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். இப்போ நாலுக்குடையவன் நாலில் ஆட்சி பெற்றிருக்கார் என்று சொன்னால் வீடு வாகனம் சிறப்பு பெறும். அதாவது வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும், இல்லை வாங்கி வச்சிருக்கிற காலி மனையில் வீடு கட்டணும், இப்படி நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு சாஸ்வதமாக அது ச சக்ஸஸ் ஆகும். இருந்த போதிலும் ராகு இருக்கிறார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திடுவார். நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டணும், சிம்பிளாக கட்டணும்னு பார்த்தா அது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். இல்லை கார் வாங்குறீங்க, ஒரு பத்து லட்ச ரூபாய் வாங்கினா ஒரு பாஞ்சு இருபது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்படி பிரம்மாண்ட செலவு. படிப்பு கூட பார்த்தீங்கன்னா உங்கள் ப பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் தேவையான இடத்துக்கு அந்த இன்ஸ்டிடியூஷனில் கிடைக்காது, தாண்டி இல்லை அதிகபட்சமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதால வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, வீடு பெயிண்ட் பண்ணுறது, கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, இப்படி நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது, புதாதித்ய யோகம் இருக்கிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது. அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல அவங்க இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவோ இல்லை படிக்கிற பிள்ளைகள் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், இடர்பாடுகள் வரலாம், இன்னல்களை சந்திக்கலாம். தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அதுபோல் பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் நல்லா சிறப்பாக சென்றிருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை ஏதாவது பூதாகாரமாக கிளம்பும். அப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சு குடைவன் ஏழு தான் இருக்கார், குறை ஒன்றும் இல்லை. குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் உண்டு. இருந்தாலும் மற்றவங்க ஆட்டையை போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அது நீங்கள் உங்களுடைய நிலைகளை பார்க்கும் பொழுது பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். அதை நீங்கள் சரி பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய நிலையாகிறது. மற்றபடி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு மாத்திரை மருந்துகள் மூலம் நீங்கள் அப்போ கூட இந்த மாதம் வந்து அதற்கு ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு மாதம்தான் சொல்லலாம் மொழி. ஆனால் நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. சொந்த தொழில் செய் கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்குமா? கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது. ஒன்பதாம் இடத்தை சூரியனும் பார்க்கிறார், தன்னுடைய வீட்டதிபதி. இருந்த போதிலும் சனி பார்வை என்பது சரியில்லை. அப்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாக்கிய குறைவு. ஆனாலும் குரு பார்வை பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழலாக இது அமைகிறது. ப பதினோராம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருப்பதால் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த வங்கி பணியாளர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற அரசு கருவூலம் போன்ற நிறுவனங்களில் ப போன்ற வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சௌகரியமான காலம். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதை இனிதாக கழிக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது அமைகிறது. பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது மிக சிறப்பு. ஆதலால் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலர் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். குடும்பத்துக்கு அது நன்மையாகத்தான் அமையும். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்காக சென்றாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு நேரம். பன்னெண்டாம் இடம் சிறப்பாக இருப்பதால் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அனுகூலத்தை பெற முடியும். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அஞ்சு குடையவன் ஏழு இருக்கார். காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும்.
இருந்த போதிலும் நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல். மூணாம் இடத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்து இருப்பதால் சில நேரங்களில் தைரியமாக செயலாற்றுவீங்க, சில நேரம் அதைரியமாக தைரிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். செவ்வாய் நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலம், ஒரு முன்னேற்றகரமான காலம். தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மேலதிகாரியுடைய பாராட்டுதலை, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தொழில் துவங்கலாம். உத்தியோகத்திற்காக முயற்சி செய்பவர்கள் முயற்சி செய்யலாம். எது எப்படி இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை பெறுகிறது. தனுசு ராசிக்கு தமிழ் மாதம் மாசி மாதம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டமம் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. பழைய ரெகுலராக செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யலாம். ஆனால் புதுசாக எந்த ப்ராஜெக்ட்டும் பண்ண வேண்டாம். மற்றபடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேவாதேவி, இந்த ஏஜென்சி எடுக்கிறது, ட்ரே ட்ரேடிங் கார்ப்பரேஷன் ட்ரேடிங் பண்ணக்கூடியவர்கள், இந்த பர்சன்டேஜ் வச்சு ச சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான காலம். இருந்த போதிலும் நாலில் சுக்கிரன் இருப்பது, சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது நல்ல ஒரு சுகமாக இருக்கக்கூடிய, சௌகரியமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக சூப்பராக இருக்குங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.